8:10 8:20 ஆயிடுச்சு. It is not what is outside but what is inside they take us to top. உண்மையான வார்த்தை. வணக்கம் வணக்கம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே. சுபாஷ் லைக்கு போட்டிங்களா? வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Raghavan very good. ராமாங்கிற ரெண்டு எழுத்து நம்ம கவலையெல்லாம் தீர்க்கக்கூடியது. உங்கள் மன பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலைகளில் உங்கள் மனக்கட்டுப்பாடு குறைகிறது. அருமை அருமை அருமை. நல்ல சிந்தனாவாதியாக இருக்கீங்க ராகவன். Develop your self. காலையிலையும் சாயந்தரமும் தியானம் பண்ணுங்க. விவேகானந்தருடைய புஸ்தகங்களை வாசிங்க. நான் ஓரளவுக்கு விவேகானந்தர் புக்ஸு வாசிச்சிருக்கேன். ஒரு அளவுக்குன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து கடல், கடலை முழுசும் அள்ள முடியுமா? நாரதர் தான் விவேகானந்தராக வந்து பிறந்தது. உலகத்தில் அதர்மம் ஓங்குது, நீ போய் சரி பண்ணுன்னு இறைவன் சொல்ல பரமஹம்சர் கேட்க, அதனால தான் நாரதர் வந்து விவேகானந்தராக பிறந்தார். எப்பெல்லாம் அதர்மம் தலை தோங்குதோ அப்பெல்லாம் நான் அவதாரங்கள் செய்கிறேன் அப்படிங்கிறாரு சுவாமிகள். பகவத்கீதையில் சுவாமிகள் என்ன சொல்கிறாரு? தன்னைத்தானே பெருமை அடிச்சுக்கிறவன் தற்கொலைக்கு சமானமாக. சிலர் பாருங்கள், வாய் ஓயாமல் அவங்கள பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க, மற்றவங்கள பேச விட மாட்டாங்க. அதே மாதிரி பிறர் மீது பழி போடுவது கொலை செய்வதற்கு சமானம். இதை வந்து பாண்டவர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாங்க மகாபாரதத்தில். அர்ஜுனர் ஏதோ ஒரு கவலையில் தத்தளிக்கும்போது நீ ஏன் கவலைப்படுத அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்கிறார். மேலும் வீட்டு குறிப்பாக நீங்கள் செய்யக்கூடாத காரியங்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கக்கூடாது, விளக்கு வைக்கிற நேரத்தில் வீடு கூட்டக்கூடாது. ஒன்று 4:30 5க்கே கூட்டிடணும், இல்லைன்னா படுக்க போகிற நேரம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு படுக்கணும். அதே மாதிரி சமையல் அறையை சுத்தம் பண்ணாமல் படுக்கக்கூடாது. சாதத்தை இன்றைக்கெல்லாம் யாருக்கு நேரம் இருக்குது? குளித்து சுத்தமாகி சாதத்தை பொங்கி அதை கண்ணை தொட்டு கும்பிட்டு காகத்துக்கு இவ்வளோ வச்சு அதுக்கப்புறம் நம்ம பரிமாறினா நல்லது. எங்கள் பாட்டி இறக்கும் வரைக்கும் காலையில் ஒரு கை சாதம் காக்கைக்கு போட்டுட்டு தான் காப்பியே குடிப்பாள் எங்கள் பாட்டி. அதே மாதிரி நைட்டு ஒரு கை சாதமாவது பாத்திரத்தில் மிச்சம் இருக்கணும். அதில் தண்ணி ஊற்றிட்டு காலையில் அந்த தண்ணியை கசக்கி குடிங்க. வயிற்றில் வந்து பெருங்குடல் புற்றுநோயே வராதான். நான் சொல்லலை, மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அக்கால மக்களுக்கு வந்து பெருங்குடல் புற்றுநோய் வராமல் போன காரணம் அவங்க நீராகாரம் சாப்பிட்டது தாங்க. அதுவும் இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் சாதத்தில் தண்ணி ஊற்றி காலையில் அதை நல்லா கசக்கி வடிகட்டி ஒரு வெங்காய.